அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. மார்க்கபந்து முதல் சந்து. இது ஆக்சுவலாக எங்களுடைய வகுப்பில் சித்தூர்லேருந்து எங்கிட்ட ரொம்ப நெருங்கிய நண்பர், என் அன்பு தம்பி மார்க்கபந்துன்னு ஒருத்தர் வகுப்பு வந்தார். அவர் எப்போதுமே நான் கிண்டல் பண்ணேன், மார்க்கபந்து முதல் சந்துன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் இது வந்து திரு கமலஹாசனுடைய வசூல் ராஜா எம்பிபிஎஸ்சில் ரொம்ப புகழ்பெற்ற கிரேசி மோகன வசனம். ஆனால் இது வந்து இந்த கதைக்கு இந்த விட சிறந்த தலைப்பு இருக்க முடியாது. இது ஒரு பழைய கதை. அந்த கதையின்படி இரு நாடுகள், அதில் ஒரு நாடு அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஒரு நாட்டில் அந்த ராஜ வைத்தியர்னு சொல்லுவாங்களே, தலைமை வைத்தியர், ராஜாவுக்கான வைத்தியர், அவர் மிகவும் அறிவு பொருந்தியவர். அவருக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு ஆள் அந்த அந்த காலத்தில், அந்த க்ஷணத்தில், அந்த அந்த அவங்க வாழ்ந்த இடத்துல பூமியிலே கிடையாதுன்ற அளவுக்கு ஆக சிறந்தவர். அவரால் தீர்க்க முடியாத நோய்களே கிடையாதுன்ற அளவுக்கு பேரும் புகழும் பெற்றவர். அவர் பார்த்தாலே வந்து நோய் குணமாயிடும். அதுபோல் ஒரு உருவ அமைப்பு, நேர்மையானவர், நியாயமானவர், தர்ம சிந்தனை உள்ளவர். அப்படிப்பட்ட அந்த வைத்தியருக்கு ஒரு முறை ராஜாவிடம் வந்து அழைப்பு. வைத்தியரே, ஒரு சிறிய உதவி உங்களிடம், பக்கத்து நாடு, அந்த நாடு பேரை சொல்லி அந்த நாட்டோட ராஜா வந்து தீர்க்க முடியாத ஒரு நோயால் ரொம்ப அவதிப்பட்டுருக்கார். உடம்பு ஃபுல்லாக கொப்பளம், மூச்சு விடவே சிரமப்படுறாரு. அது வந்து நம்மளுடைய கொரோனா வகை தொற்றாக இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. நீங்கள் ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அரண்மனை வைத்தியர் கேட்குறாரு, அரசு, இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது மருத்துவம் பார்க்கப்பட்டதான்னு சொல்லிட்டு. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலை சிறந்த மருத்துவர்களும் வந்து அவருக்கு மருத்துவம் பார்த்துட்டாங்க, அவர் நோய் குணமாகலை, நீங்கள் தான் கடைசி ஓப்பு, உங்களுக்கு நம்பிக்கை, உங்கள் மேலே தான் நம்பிக்கை வச்சுருக்காங்க, நீங்கள் இன்னும் போகலைன்னா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அவர் போய் பார்க்கலாம், அவர் இறந்து போயிடுவார்ன்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அவங்க நமக்கு ரொம்ப நெருக்கமான நட்பு நாடு, அதனால் கொஞ்சம் தயவுசெய்து போய் அவரை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ராஜா ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணுவார். இவரும் சரின்ட்டு அங்கே போவார். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மக்கள் வந்து இவர் யாருன்னு தெரியாது இல்லையா, எல்லோரும் சொல்லுவாங்க ராஜாவுக்கு பயங்கர கொடுமையான வியாதி, அதை குணப்படுத்த முடியாது, தீராத வியாதி, ராஜா ஒன்று ஒரு வாரத்தில் செத்து போயிடுவார், இதே போல் தான் எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் இவர் வந்து தன்னுடைய ஆஸ்பத்திரியில் இருந்த அத்தனை உபகரணங்களையும், ஏன்னா என்ன நோயின்னு தெரியாது, திரும்ப இங்கே வந்து அதை பண்ண இதை பண்ணால் சங்கடம், ஒரு 150 துணை வைத்தியர்களையும் கூப்பிட்டுட்டு அவர் ராஜாவை பார்க்க போகிறாரு. ராஜா பார்க்குறாரு. இவர் பார்த்தோன்னே கண்ணில் வந்து கண்ணீருக்கு பதில் ரத்தம் வர மாதிரி ஒரு உணர்வு. ஏன்னா ஒரு மாபெரும் ராஜா எலும்பும் தோலுமாக உடம்பு ஃபுல்லாக கொப்பளத்துடன், சோறு தண்ணி இல்லாமல் சாப்பிட்டா வாந்தி வந்துடுது, உடம்புல எதுவும் நிற்க மாட்டுது, அப்புறம் அதுக்கும் மேலே உடம்பு ஃபுல்லாக கொப்பளம், அதில் போய் சீர் கொட்டிகிட்டே இருக்குது, அதுக்கும் மேலே வந்து மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுறார். இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்த்து நாடிலாம் பார்க்குறாரு. சரி, இவர்கிட்ட இருந்த அங்கே இருந்த மந்திரிலாம் சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு மருந்தை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இவரும் கொடுக்குறாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு வாரத்தில் அவர் இறந்து போயிடுறாரு. இவருக்கு ரொம்ப சங்கடமாயிடுது. எல்லாருக்கும் தெரியும் இவர் தப்பு பண்ணல, அவரோட டைம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை அடக்கம் பண்ணிடுவாங்க. இவரும் ஊருக்கு வந்துடுவார், தலையை தொங்க போட்டது போல. அந்த இடத்துல ராஜா இறந்த பிறகு அவருடைய பையன் மறுபடியும் ராஜாவாயிடுவார். அவன் ராஜாவான ஒரு மாதத்துக்குள்ளேயே அவனுக்கும் இதே போல் அந்த ராஜாவுக்கும் கொப்பளங்கள் வர ஆரம்பிக்கும். அந்த ராஜாவுக்கு என்னெல்லாம் வந்து நோய்க்கான அறிகுறி இருந்ததோ முதல்ல அது எல்லாமே இவனுக்கு வந்துடும். ஜுரம் வந்துடும், சீர் கொட்ட ஆரம்பிச்சிடும், இருமல் தொடர்ந்து இருக்கும், தலைவலி, மூச்சு விட சிரமம், இப்படிலாம் வந்தோடனே கடைசியில் மறுபடியும் இவரை கூப்பிடுவாங்க. இவர் வந்து நம்முடைய பழைய வைத்தியரை நம்பால் இவர் அந்த நோயே நம்மளால் குணப்படுத்த முடியல, என்ன காரணமே தெரியல அப்படின்னும்பொழுது இவர் சிந்திச்சுட்டே இருப்பார். அந்த மரணத்தை போயிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த ராஜா வந்து நீங்கள் போய் பாருங்கள், இந்த வாட்டியாவது அந்த ராஜாவை பிழைக்க வைங்க, அவர் செத்து போயிட்டாருன்னா அந்த நாடே சின்னாபின்னமாயிடும், ஆண் வாரிசே இல்லாமல் போயிடும், நீங்கள் தான் காப்பாற்றணும் மருத்துவர்னு சொல்லும்போது இவர் யோசிக்கிறார். பக்கத்தில் அந்த ராஜ வைத்தியருடைய பையன், அவன் பேர் மார்க்கபந்து. மார்க்கபந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் யோசிக்காதீங்கப்பா, நான் அந்த மருத்துவத்தை வந்து நான் ஒரு மருத்துவம் இருக்கேன் என்கிட்ட, நான் அதை சரியாக பண்ணி அவரை காப்பாற்றிடுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னும் போது இவருக்கும் ஒரு குற்ற உணர்ச்சி இருந்தது. நம்ம போய் அவன் வந்து செத்து போயிட்டான், இனிமேல் போய் நம்ம மருத்துவம் பார்த்தா கூட அவனுக்கு நம்பிக்கை இருக்காது, அதனால் நம்ம பையனே அமுச்சு விடுவான். ஆனால் இவருக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, நம்மக்கிட்ட கற்றுக்கிட்ட பையன் அவனுக்கு என்ன தெரிய போகுது, அவனே ஒரு அறகுறை தான், ஆனால் வந்து ஃபவுண்டேஷன் ஃபண்டமெண்டல் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அடிப்படை அறிவு அவனுக்கு அதிகம் அப்படின்னால தைரியமாக அனுப்பிச்சிடுறாரு. அவன் போகிறான். ஒரு 15 நாளில் ஒரு 100 குதிரையில் வீரர்கள் வராங்க. அங்கேருந்து மந்திரிகள் வந்து இவர் பயந்து போய்டுறாரு, தன் பையன் ஏதோ பண்ணிட்டான் போல் இருக்குன்ட்டு. ஆனால் வந்து இப்போ எல்லாருமே 100 வித வீரர்களும் 100 வகையான காணிக்கைகள் கொடுத்து பரிசு பொருள் கொடுத்து அந்த அரண்மனை பெரிய வைத்தியரை வணங்கி நன்றி சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்களுடைய ராஜா இளவரசராக இருந்த ராஜா ஆன எங்களுடைய ராஜா முழுவதுமாக குணமாயிட்டார், எல்லா புகழும் மார்க்கபந்துக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது, மார்க்கபந்து எங்கே அப்படிங்கும்போது ராஜா வந்து மார்க்கபந்து விடமாட்டேன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து அரண்மனையில் ஒரு வாரம் எங்களுடைய சீஃப் கெஸ்ட்டாக, ஸ்பெஷல் கெஸ்ட்டாக தங்கி எங்களுடைய ஆளுமை பொருந்திய ஒரு விருந்தினராக தங்கியிருந்து அவர் உங்களுக்கு நிறைய வெகுமதி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாரு. அதெல்லாம் வாங்கிட்டு தான் வந்து அதோடு தான் உங்கள் பையனை அனுப்புவேன்னு சொல்லிட்டாரு. அதனால் ராஜா வந்து உங்களை கூட்டு வர சொல்லியிருக்காருன்னொன்னே இவரும் மகிழ்ச்சி போவார். ஆனால் இவருக்கு ஒரு சந்தேகம், தனக்கு தெரிந்த முழு வித்தையும் தன்னுடைய மகனுக்கு தெரியாது, மார்க்கபந்துக்கு தெரியாது. ஆனால் எப்படி வந்து இதை சரி பண்ணா அப்படின்னு ஒரு கேள்வி அவருக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அங்கே போனோடனே மார்க்கபந்து கூப்பிடுவார். மார்க்கு மார்க்கு, நீ யாரும் பக்கத்தில் இல்லை, இப்பயாவது சொல்லு, நீ வந்து எப்படி குணமாக்குன, எனக்கே தெரியல, ஆச்சரியமாக இருக்க, என்ன மேஜிக் பண்ண, ஏதாவது மந்திரம் பண்ணியா, அதான் எனக்கு தெரியாமல் மந்திரம் கற்றுக்கிட்டியா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் இல்லை ஐயா, அவங்க அப்பாவை ஐயான்னு மருத்துவ தொழில் இருக்கிறதால ஐயான்னு சொல்கிறது. இது போல் நான் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட இருந்து தாத்தா கிட்ட கற்றுக்கிட்டேன். நோய் வந்த உடனே நோயாளியை பார்க்கக்கூடாது, நோயாளி சுற்றத்தில் என்ன இருக்குன்றதை பார்க்கணுன்றதை தாத்தா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் காலப்போக்கில் அதை விட்டுட்டீங்க. நான் அந்த தாத்தா சொன்னதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணி இந்த ராஜாவுக்கு என்ன நோயின்னு பார்க்கும்போது அவர் பயன்படுத்திய பொருட்கள், அவர் உட்கார்ந்த இடம், அவர் அமரக்கூடிய அரண்மனை அந்தப்புறத்துக்குள்ளே அமரக்கூடிய இடம், தூங்குகிற இடம், உணவு உண்ணுகின்ற விதம் எல்லாத்தையும் ஒரு 3-4 நாளில் நான் அனலைஸ் பண்ணேன். அப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன், அந்த அரண்மனை என்பது வந்து ராஜாவை தவிர யாருமே போக முடியாது. அந்தப்புறம் என்பது தனியாக இருக்குது. ராஜாவும் ராணியும் இருக்கணும்னா அது ஒரு தனியான இடம். ராஜாக்கான இடத்துல வேறு யாருமே வர முடியாது, பாதுகாப்பு கருதி. அங்கே அவருடைய படுக்கை அறை பக்கத்தில் ஒரு சின்ன சந்து இருந்தது, ஒரு குட்டியுண்டு சந்து. அந்த சந்தில் ஒரு விஷப்பூச்சி கூடு கட்டிருக்கிறத கவனித்தேன். அடுத்தது அந்த விஷப்பூச்சி இரவு மட்டும்தான் தாக்கக்கூடியது. அது தாக்குனா தாக்குறவங்களுக்கு தெரியாது. அது வந்து கடிச்சதுன்னா இது போல் விஷயங்கள் ஏற்படுவதாக அது கடிக்கிறது ஒரு முறை பார்த்தேன். அதனால் நான் அனுமானித்து விஷ முறிவுக்கு நம்ம என்ன பண்ணுவோமோ அந்த மருந்து தான் கொடுத்தேன். ராஜா குணமாயிட்டார். ரெண்டாவது அந்த விஷப்பூச்சியை சாவடிச்சிட்டேன், அந்த கூட்டை கலைச்சி அந்த விஷப்பூச்சியை சாவடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கடிக்கலை. அதுக்கப்புறம் நம்ம கொடுத்த மருந்து ஒர்க் அவுட் ஆச்சு, ராஜா குணமாயிட்டார். மார்க்கு வந்து கலக்கிட்டடா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி, நீ வந்து மருந்தை வந்து கையில் இருக்க மருந்து இல்லாமல் இன்னும் ஒரு ராஜா அரண்மனையில் ஒரு முதல் சந்தில் அந்த மருந்தை கண்டுபிடிச்சி அவரை குணமாக்குனதுக்கு ரொம்ப நன்றி, நம்ம குடும்ப பேரை காப்பாற்றிட்டேன்னு அவருக்கு நெத்தியில் முத்தம் கொடுத்து அப்புறம் ராஜா பார்த்து சாப்பிட்டுட்டு பரிசு பொருள்லாம் வாங்கிட்டு போனதாக கதை முடிஞ்சிடும். இதில் என்னென்னா, எந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் பயப்படுகிறீர்களோ அதே பிரச்சனையை தான் வேறு சிலர் தைரியமாக எதிர்கொள்கின்றார்கள். எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணவே முடியாது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணவே முடியாது என்று நாம் நினைக்கிறோன்னா அதே பிரச்சனைக்கு தான் வேறு சிலர் தைரியமாக தீர்வை காண்கின்றார்கள், தீர்வை கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் தீர்வை கண்டுபிடிக்கக்கூடிய அவர்களுக்கும் தீர்வை கண்டுபிடிக்க முடியாத நமக்கும் என்ன வித்தியாசம்? எதனால் அவர்களால் முடிந்தது, எதனால் நம்மால் முடியவில்லை? அதுதான் இந்த கதை. இந்த கதையுடைய இறுதியில் நம்ம எல்லோருக்குமே தேவையான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. இன்று இந்த கதையில் வந்த அந்த வைத்தியரை போல தான் நாம் அனைவருமே சில நேரங்களில் நடந்து கொள்கின்றோம். பிரச்சனைகள் ஏற்படும் போது பிரச்சனைகளை தாண்டி வேறு எதையுமே சிந்திப்பதில்லை. அதையே யோசித்து யோசித்து அதை பார்த்தே பயந்து அதற்குள்ளே மூழ்கி அதற்கான விடைகளை தேடுவதால் நம்மளால் விடைகளை பெரும்பான்மையான தருணங்களை கண்டுபிடிக்க முடிவதில்லை. மாறாக பிரச்சனையை தூரத்தில் வைத்து பார்த்து அதற்கான காரணத்தை தேடினா நல்லது, தேடுவதில்லை. நாம் அந்த வட்டத்திலிருந்து வெளியே வந்து சிந்திப்பதில்லை, தீர்வும் காண்பதில்லை. இதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ பிரச்சனை வருதுன்னா தூரத்தில் வச்சு பார்க்கணும், அதற்கான காரணத்தை தேடணும், நம்ம இருக்கிற வட்டத்திலேருந்து வெளியே வந்து அந்த பிரச்சனையை அணுகணும். அப்படி மாற்றிக்கொண்டால் நம்மால் வந்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வை கண்டுபிடிக்க முடியுன்றதான் அந்த கதையுடைய சுருக்கம். ஸோ இது எல்லோருக்குமே பொருந்தும். இன்ஃபேக்ட் வந்து என்ன சொல்கிறது, இது டே டு டேக்கு வந்து ஒரு 1000 விஷயங்களை இது போல் நம்ம எடுக்கலாம், பிரச்சனைக்கு தீர்வு வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் ஒரு ஸ்பெசிஃபிக்கான உதாரணம் சொல்லி என் கதையை சொல்லி உங்களை போர் அடிக்க விரும்பல. நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பிரச்சனைக்குள்ளே உழண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த தீர்வை கண்டுபிடிக்க முடியாது. பிரச்சனையை விட்டு வெளில வந்து out of box thinking ideas உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அதை விட்டுட்டு வெளியில் வந்து திங்க் பண்ணி பாருங்கள், யோசித்து பாருங்கள், அதை வந்து இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி அதை பரிசோதித்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான ரிசல்ட் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய பிற விஷயங்கள், குறிப்பாக என் நண்பர் பாண்டிச்சேரியிலேருந்து மனோகர் கூப்பிட்டுருந்தார்.
அவர் கூப்பிட்டு, சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் தேவையில்லாமல் மெசேஜ் போட மாட்டேன். என்னோடய அன்பு சகோதரர், எனக்கு ரொம்ப அற்புதமான மனிதர், மரங்களின் நாயகன் மனோகர் பாண்டிச்சேரி கூப்பிட்டாருன்னா மெசேஜ் அனுப்பிச்சாருன்னா அர்த்தம் எல்லாம் இருக்காது, யாரை பற்றியும் பேச மாட்டார், ஒரு நேர்மையான மனிதர். அவர் என்ன சொன்னார்னா, சார் நீங்கள் நாடி ஜோதிடம் பற்றி சொன்னீங்க, நான் வந்து நீங்கள் சொன்னதுனால நான் போனேன், அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன ஆள் வேறு, மக்கள் போய் பார்த்த ஆள் வேறு அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். ஆக்சுவலாக நான் சொன்ன ஆள் வந்து பெங்களூர் இருக்கார். அவருடைய அதனால் நிறைய பேர் ஏமாறுறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொன்னார். அவருடைய பேர் வந்து ஜோதி அக்பர், வகாப் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க அவரை. அவர் ஆக்சுவலாக 6ஆம் தேதி தான் திருவண்ணாமலைக்கே வராரு. திருவண்ணாமலை 6ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அப்பாயின்மெண்ட்டே கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு. இப்போது பிப்ரவரி 6க்கு அப்புறம். அவருடைய ஜோதிட நிலையம் பேர் ஸ்ரீ மீனாட்சி நாடி ஜோதிடம், ஆப்போசிட்டு அவனி சங்கர் மட்டு, சாரி இது வந்து பெங்களூர் அட்ரஸ். பெங்களூர் அட்ரஸை நான் சொல்லிடுறேன். Opposite Avani Shankar Mutt, PO 199/3, first cross, Kirloskar colony, Rajaji Nagar, Bangalore 79. இதில் அந்த லேண்ட்லைன் கொடுத்துருக்கறதுனால ஒர்க் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ரெண்டாவது வந்து திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் செல்லம் இல்லம் ஸ்ரீ மீனாட்சி நாடி ஜோதிடம், 20/10, மாரியம்மன் கோயில் தெரு, திருவண்ணாமலை 1. இது யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஏன் இந்த அட்ரஸ் கொடுக்க, எனக்கு ஃபோன் நம்பர் எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு நான் பார்த்தவர், நான் இப்போ மக்கள் போய் பார்த்தவங்க வேறு ஆள், நான் பார்த்தது வேறு ஆள். நாளைக்கு நீங்கள் எனக்கு என்ன தப்பாக நினச்சிடக்கூடாது. இப்போ நான் சொன்னவருக்கு வந்து என்னால் அப்பாயின்மெண்ட் கிடச்சி அவர் சோறு சாப்பிட்ற நிலைமையில் அவர் இல்லை. அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர், நிறைய தான தர்மங்களை பண்ணக்கூடிய அற்புதமான மனிதர். அவரை நான் ஒரு முறை தான் சந்திச்சிருக்கேன். அவர் நம்பர் என்கிட்ட கிடையாது, அதான் உண்மையை. அட்ரஸை நான் சொல்லிட்டேன், நீங்கள் சரியான ஆளை போய் பார்த்துங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த விஷயத்தையும் மறைப்பதில்லை. நல்ல விஷயம்னா அதை நான் வந்து இதை பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன். இன்ஃபேக்ட் வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து நாராயணன் ஐயங்கார்னு ஒருத்தர் சொல்லியிருக்கேன். எனக்கு வேண்டப்பட்ட ஒரு பெண்மணி வந்து அதை வந்து கண்டுபிடிச்சி அவங்க கூட ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாங்க. இப்போ நான் ஒரு இன்னொருத்தர் சொன்ன நல்ல விஷயம்னு சொல்லிவிட்டு அந்த நாமக்கல் பொம்மைக்குட்டை மேடில் அவர் சார ராமாபுதூர் ஏதோ ஒரு ஊர், அவர் சாராயம் கொடுத்து நம்ம ஆட்கள் காலி பண்ணிட்டாங்க. மூணாவது இப்போ ராஜா நாமக்கல்ல சொன்னேன், ரொம்ப அற்புதமான ஆள், சூப்பரான ஆள், பெரிய மண்ணில் இருக்கார். அவருக்கு ஒன்லி ஜோசியம் மட்டும்தான் தெரியும், வாஸ்து நியூமராலஜிலாம் தெரியாது. ரொம்ப அற்புதமான ஆள், அவர் யூஸ் பண்ணிங்கன்னு சொன்னேன். ஒரு சித்தர் மாதிரி ஒரு ஆள் நான் பார்க்குறேன், ரவின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கார், விழுப்புரத்தை பூர்வீகமாக கொண்டவர். அவர் நம்பர் வந்து சூஸ் அண்ட் பீப்புளுக்கு, ஏன்னா அவர் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஆள், எல்லாரும் மாதிரி வத வதன்னு பேசக்கூடிய ஆள் இல்லை. அந்த நாடி ஜோதிடம் மட்டும் நான் ஏன் சொன்னேன்னா, நான் வந்து ஒரு அஸ்டானிஷிங் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு மனிதர் அவர்.
எனக்கும் நம்ம ஏமாறலாம், என்ன தான் Psychology இருந்தாலும் இப்போ நம்மளை ஒரு பாய் ஏற்கனவே ஏமாற்றுறாங்க லேண்ட் மேட்டரில். அதுபோல் நம்பிக்கை வைத்த பிறகு ஒருத்தர் நல்லவனா கெட்டவனா கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நம்பிக்கை வைப்பதற்கு முன்னாடி, எங்கே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை, நம்பிக்கை வைப்பதற்கு முன் ஒருவரை நல்லவராக கெட்டவரான்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் இவர் ஆக சிறந்தவர். அதாவது வந்து பரிகாரம்னு சொல்லி பணம் பிடுங்குற அந்த டிப்பிக்கல் ஜோதிடர் கூட்டம் அல்லாமல் ஒரு நாள் கிளாஸ் போயிட்டு நான் 1000 பேர் எங்கள் சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிலாம் இல்லாமல் 45 வருடமாக இருக்கிற இடத்துலையே அவர் ஜோதிடம் பார்க்குறார். அவருக்குன்னு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. அவர் வந்து உலகம் காமன் மேன் அறியாத, ஆனால் செலிப்ரிட்டிஸும் விவிஐபிஸும் தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு மனிதராக நான் பார்க்குறேன். ஆனால் தப்பான ஆள்கிட்ட போயிட வேண்டாம், நீங்கள் யார்கிட்ட வேணால் போங்க, ஆனால் நான் பார்த்தவர் இவர் தான்றதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். இதுக்கு அடுத்ததாக திருமதி செல்வி ஜெயலலிதா பற்றி ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து ரொம்ப க்ளோஸ்டான ஒரு பர்சனாலிட்டி, யார்கிட்டையும் வந்து அதிகம் பேச மாட்டாங்க. ஏன்னா ஆண்களால் அதிகம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி. அவங்க எப்படி அந்த சசிகலா வந்து அவங்கள பிடிச்சி உள்ளே அவங்கள வந்து ஒரு சூழ்நிலை கைதியாக மாற்றி அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாங்க. அதுதான் அந்த அம்மா பண்ண பெரிய தப்பு. ஏன்னா அந்த அம்மா வந்து இன்னும் ஒரு 10-15 வருஷம் இருந்திருப்பாங்க, இருந்திருக்கணும், இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். நம்ம கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். அவங்க ஒரு சில விஷயங்களை தெளிவாக இருந்தாங்க. தீவிரவாதத்தை ஆதரிக்க மாட்டாங்க, அது ரொம்ப தெளிவானவங்க. அது எந்த தீவிரவாதமாக இருந்தாலும், இந்துவாக முஸ்லீமோ கிறிஸ்துவ தீவிரவாதம் எது சொன்னாலும் அதை ஆதரிக்கக்கூடிய ஆள் அவங்க கிடையாது. நம்பர் 2, எல்டிடியை எதிர்க்கணுன்னும் போது ஒரு நேரம் வரும்போது முழுமையாக எதிர்த்தார்கள். டிஎம்கே மாதிரி நான் எதிர்க்கவும் செய்வேன், அழிக்கவும் செய்வேன், ஆனால் சப்போர்ட்டும் பண்ணுவேன் அப்படிலாம் பண்ணலை. அவங்க எடுத்த ஸ்டாண்டில் தெளிவாக இருந்தாங்க. அவங்க அரசியல் ரீதியாக நான் அவங்கள்ட்ட வந்து மாறுபட்டிருக்கலாம், கொள்கைகளில், பேச்சுக்கள் எல்லாத்துலேயுமே. ஆனால் அவங்க வந்து ஒரு டைனமிக் ஒரு ஃபோர்ஸ், அது தமிழ்நாட்டில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட ஜெயலலிதா வந்து அந்த அம்மா வந்து ரெஸ்ட் எடுக்கிற டைம் 2 to 4. அப்போ பொதுவாக அவங்களா கூப்பிட்டா தான் நம்ம பேச முடியும். நாம் கூப்பிட்டு இப்போ உதாரணத்துக்கு என் ஃப்ரெண்டு ரமேஷ் இருக்கார், நான் ரமேஷை கூப்பிட்டு பேச, ரமேஷ் என்ன கூப்பிட்டு பேசலாம். ஆனால் ஜெயலலிதா அம்மா கேஸில் அப்படி கிடையாது. அவங்க being a leader, being CM of Tamil Nadu, அவங்க வந்து ஃபோன் பண்ணி இவரை கனெக்ட் பண்ண, அவரை கனெக்ட் பண்ணுன்னு சொன்னால் கால் will get connected. நாம் ஃபோன் பண்ணி நான் அம்மாக்கிட்ட பேசணும்னு சொன்னால் நடக்கவே நடக்காது. இது ஒரு புறம். இன்னொரு புறம், அன்னை தெரேசா வந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க அப்போதைய டிஜிபி, அப்போது வந்து அவர் ஏடிஜியாக இருந்திருக்கணுமா டிஜியாக இருந்தாலும் தெரில, இன்டெலிஜென்ஸ் ஹெட் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர். அவர் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட சொல்லும் போது மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த ஃபெர்னாண்டோன்னு ஒரு கம்யூனிட்டி, I think if பர்வத ராஜகுலமாக நினைக்கிறேன், என்கிட்ட அதை சொன்னார் என்கிட்ட. இப்போ அந்த கம்யூனிட்டியிலேருந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட்டுக்கு வந்த முதல் ஆள் அவர் தான். இன்டெலிஜென்ஸ் ஹெட்டுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அவர் வந்து தெரேசா வந்து அந்த அலெக்சாண்டருக்கு ஃபோன் பண்ணி, இது மாதிரி நான் வந்து ஏர்போர்ட்டு போகிறதுக்கு எனக்கு இன்னும் டைம் இருக்குது, 20 நிமிஷம் கேப் இருக்குது, நான் 4 மணிக்கு ஜெயலலிதாவை சந்திக்க முடியுமா, மேடத்தை சந்திக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள், நார்மலாக ஜெயலலிதா அம்மா வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவங்கள போய் பார்க்கணும் யாராவது. ஆனால் இவங்க எனக்கு 20 நிமிஷம் டைம் இருக்குது, ஏர்போர்ட்டுக்கு 20 நிமிஷம் கழித்து நான் கிளம்புனா கூட ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம், அந்த 20 நிமிஷத்தில் நான் ஜெயலலிதா அம்மா பார்க்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. இது பாசிபிளான்ட்டு இவர் ஷாக் ஆகிடுறாரு. என்னம்மா இது இப்படி சொல்கிறீங்களே, ஓகே எனிவே நாளைக்கு இதை சொல்லாமல் போனால் கூட நம்ம கெட்ட பேர் ஆகிடும், நான் இதை வந்து அங்கே இருக்க கன்சர்ன் செக்ரட்டரிக்கு உடனே சொல்லிடுறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னோடனே இவரும் வந்து அதை உடனே சிஎம்மோட பார்வைக்கு த்ரூ ப்ராப்பர் சோர்ஸ் கொண்டு போய்டுறாரு. அவங்களும் எந்த வித ஆட்சேபமும் இல்லை, நான் ஹெட் ஆஃப் ஸ்டேட்டு, என்ன போய் அவங்க டைம் கொடுத்து பார்க்குறது, நான் தானே டைம் கொடுக்கலாம் கேட்காம, ஓகே 4 மணிக்கு வர சொல்லிவிடுங்க, நான் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிக்கிறேன், சீக்கிரம் ரெடி ஆகிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஷார்ப்பாக 4 o'clock punctuality, Jayalalithaa கருணாநிதிலாம் நம்ம பங்க்சுவாலிட்டி கற்றுக்கணும். ரெடியாக இருக்காங்க. அந்த அம்மா வராங்க, அந்த டிஜிபி அந்த அலெக்சாண்டர் சாரும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் அவர் வந்து வெளில போய்ட்றாரு. அவங்க 2 பேரும் பேசுகிறாங்க. என்ன பேசுனாங்கன்றது யாருக்கும் தெரியாது, இவருக்கும் தெரியாது. ஆனால் அவங்க கேட்டது என்னென்னா, எங்களுக்கு மதர் தெரேசா அந்த ஃபவுண்டேஷனுக்கு வந்து சென்னையில் ஒரு பில்டிங் வேணும், டி நகர் சிவாஜி சார், சிவாஜி கணேசன் வீட்டு பக்கத்தில் ஒரு பில்டிங் சொல்லி எங்களுக்கு வேணும், எங்கிட்ட பணம் இல்லை, கொஞ்சம் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாங்க. Okay, I look into it அப்படின்னு சொல்லிடுறாங்க. மூணாவது நாள் அந்த இடம் அவங்க பேரில் அந்த மதர் தெரேசா அந்த அவங்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் வந்து இருக்கும் இல்லையா, அது பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. Within 3 days it has happen. இது வந்து இவருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் மதர் தெரேசா இங்கே வந்தபோது மறுபடியும் அலெக்சாண்டரை தொடர்பு கொண்டு நான் மேடத்துக்கு thank பண்ணேன். எதுக்குன்னு கேட்கும்போது, நான் அன்றைக்கி உங்களுக்கு தெரியாதா, அன்றைக்கி வந்தப்போ நான் ஒரு இடம் கேட்டேன், அவங்க வித்தின் ஒரு 48 72 ஹவர்ஸில் இடத்த ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டாங்க, நாங்கள் ரெண்டில் இருந்த பில்டிங்கு, அதுக்கு நான் thank பண்ணுறதும் போது தான் இவருக்கே விஷயம் தெரியுமா. ஸோ அவங்க சரி, அரசியல்வாதிகள் லஞ்சம் வாங்காமல் அரசியல் பண்ண முடியாது.
அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம அவங்க கக்கன் மட்டும்தான் எக்ஸப்ஷனல். இப்போ நீங்கள் காமராஜர்னு சொன்னால் கூட அவரை கூட வந்து அவர் மேலே குற்றச்சாட்டு, அவர் தன்னுடைய சாதிய ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணார்னு கூட சில குற்றச்சாட்டுகள்லாம் உண்டு. அவர் தான் சிவகாசியை டெவலப் பண்ணார்னு சொல்லிட்டு. அப்போது தன்னுடைய சாதி ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணல, எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் ஒரு செயல்பட்டார்னா கக்கனை தான் நான் உதாரணமாக சொல்ல. மற்றபடி எல்லாருக்குமே ஒரு சாதிய கண்ணோட்டம் இருந்திருக்கும். பணம் நோக்கம், அவங்க சம்பாதிக்கலாம் கூட அவங்க சம்மந்தப்பட்ட பால் யாராவது சம்பாதிச்சிருக்கலாம். ஸோ அந்த வகையில் அரசியல்வாதிகளும் வந்து பணப்பழக்கமும் வந்து அன்அவாய்டபிள் இருந்தாலும், ஸோ அந்த வகை ஏற்கனவே சொன்னது போல தான் ஜெயலலிதா அம்மாவோ கலைஞரோ ஊழல்ன்ற விஷயம் அவங்க கூட வந்து காயின் ஆகியிருந்தால் கூட அவங்க ஊழல் பண்ணாங்க, சாராயத்தை விற்றாங்கன்னு எவ்வளோ சொன்னாலும் இது போல் எண்ணற்ற விஷயங்களை யாருக்கும் தெரியாமலே பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எனக்கு தெரியும், ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ்லாம் 5 சீட்டு பிஜியில் எம்எஸ்சி எம்டி அது மாதிரி படிப்புக்கு, யூஜியில் 10 சீட்டு 15 சீட்டு அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ ராமச்சந்திராவில் கொடுத்துருவாங்க. இது போல் ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜுக்கும் நீட்டுக்கு முன்னாடி உண்டு சிஎம் கோட்டான்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் அதில் சீட்டு வாங்கி படிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஒன்றா நிறைய காலேஜஸ் நான் சொல்கிறேன், ஏன்னா அது சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் எனக்கு ரொம்ப க்ளோஸ், ரொம்ப நிறைய பேர். இப்போ இன்றைக்கி வந்து நான் சொல்கிறது வந்து இன்றைக்கி திமுகவில் ஒருத்தர் எம்பியாக இருக்கார். அவர் வந்து அவருக்கு யாரை எதிர்த்து அரசியல் பண்ணாரோ அவர் தான் வந்து அவருடைய குழந்தை படிப்பு, ஆணோ பெண்ணோ, எனக்கு அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையான்னு தெரியாது, மாஸ்டர்ஸ் படிக்கும்போது பெரிய ஃபீஸை பே பண்ணதே அவர் தான். சீட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, ஆனால் ஃபீஸ் பே பண்ணல. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா பே பண்ணணும் போது அந்த அந்த அரசியல்வாதி தான் அவருக்கு பே பண்ணார்ன்றதெல்லாம் வந்து நிறைய சுவாரஸ்யங்கள். ஸோ நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, ஜெயலலிதா வந்து பற்றி அந்த அம்மா பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும்னா, எக்ஸ்பெக்ட் the unexpected things அப்படின்னு, நீங்கள் எதிர்பார்க்காததை எதிர்பார்க்கலாம் ஜெயலலிதாவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க மேல்மட்டத்தில். ஸோ எனக்கு அதை சொல்லணும்னு தோணுச்சு. கொடுக்கணுன்னா யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செயல் ஆட்டணும். நிறைய பேர் பணம் இருக்குது, அவங்களுக்கு குழந்தை இருக்காது, பொண்ணுக்கு பையனுக்கு மாப்பிள்ளைக்கு வேலை இருக்காது, மருமகள் குழந்தை இருக்காது, அப்புறம் தொழில் நஷ்டம், வீட்டில் சண்டை சச்சரவுகள். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து அசால்ட்டாக 500 கோடி 1000 கோடிலாம் வச்சுருப்பாங்க. ஆனால் மனசார 5 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் 50 லட்சம் 1 கோடி நல்ல காரியத்துக்கு கொடுக்கலாம். எத்தனையோ கோயில்கள் வந்து புனரமைக்கலாம் நினச்சா. ஆனால் பண்ணுற எண்ணம் நம்ம மக்களுக்கு வராது. ஸோ அவங்கள போன்ற ஆட்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா கொடுக்க பழகுங்கள், நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.